இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து அனுப்பியிருந்தார்கள். படைத்தலைவன் கேப்டனுடைய இளையமகன் shanmugapandiyan நடித்த நடித்த படைத்தலைவனுடைய ஆடியோ லான்ச் கிளிப்ஸ் கிளிப்பிங்ஸ், இதை பற்றி நீங்கள் ஒன்றுமே பேசலையே மாஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் பேசுவதற்கு என்ன இருக்கின்றது நண்பர்களே, அதாவது வந்து சினிமாவில் வாரி வாரி கொடுத்து சினிமாவுக்கு யாருக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் ஓடி ஓடி போய் உழைத்த கலியுலகத்து கர்ணன் அவருடைய மகனுடைய ஆடியோ லான்ச், அதாவது மிக பெரும் திருவிழா திருவிழாவாக ஒரு வந்து மதுரையில் சித்திரை திருவிழா எப்படி இருக்குமோ அதுபோன்று பல பலருடைய நித்திரையை கலக்கும் அளவுக்கு ஒரு பெரும் விழாவாக அந்த படைத்தலைவன் ரிலீஸ் ஆகிருக்கணும். ஏன்னா கேப்டனுடைய மறைவுக்கு அப்புறம் அவருடைய மகன் தலையெடுத்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு இது. சினிமாவில் யாரெல்லாம் அவரோடு பயன்பெற்றார்களோ, யாரெல்லாம் என்னுடைய நண்பர்கள்னு சொல்லி கொண்டார்களோ, யாரெல்லாம் கேப்டனுடைய கேப்டன் வந்து அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு வாழ்க்கை கொடுத்தேன் என்று மேடைதோறும் சொல்லிக் கொண்டார்களோ, அவர்கள் அனைவரும் முன் நின்று இந்த விழாவை நடத்தி நான் இருக்கின்றேன், தந்தை இல்லை என்ற குறை அவர் வந்து மேடையில் கண் கலங்கினார். அவருடைய சகோதரர் வந்திருந்தார், முருகதாஸ் வந்திருந்தார், டைரக்டர்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. சசிகுமார் சொன்ன மாதிரி, அதாவது வந்து நான் ஆடியோ லான்ச்சுக்கே போகிறதில்ல, ஆனால் shanmugapandiyan ஃபோன் பண்ணோன்னு அவர் கூப்பிட்ற மாதிரி நான் வச்சிடக்கூடாது, வந்து நின்னேன் அப்படின்னு சொன்ன மாதிரி சினிமாவில் பல பேரும் கூப்பிட்டாலும் கூப்பிட்டாலும் இது எங்களுடைய கடமை அப்படின்ட்டு பல இதை மறந்து சூர்யா போன்றவர்கள், தனுஷ் போன்றவர்கள், ஏனென்றால் கஸ்தூரி ராஜா அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. கஸ்தூரி ராஜா குடும்பத்துக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுத்து தனுஷ் அக்காவுடைய எம்பிபிஎஸ் படிப்புக்கு மிகப்பெரிய உதவி செய்திருக்கின்றார் கே கேப்டன் ராமச்சந்திரா கல்லூரியில். இப்படி யாரை தொட்டாலும் சினிமாவில் யார் எந்த பெரிய முகத்தை பெரிய ஒரு இதை தொட்டாலும் அவங்க தான். ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வந்திருக்கணும், வந்து நின்று என் பையன்ப்பா கேப்டன் இல்லாமல் முதன் முதல் அவருடைய குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நடக்கின்றது, நாங்கள் வந்து முன்னாடி நிற்க வேண்டும் என்று சினிமாவில் சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிறவங்களும் சரி, இன்னும் சொல்லப்போனால் விஜய் போன்றவர்கள்லாம் எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த ஆடியோ லான்ச்சை வந்து பண்ணி கொடுத்துருக்கணும். அப்படி இல்லைனாலும் வந்து ஒரு ஆடியோ கிளிம்ஸ் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வந்து விஜய் பிரபாகரனுக்கே பா அது அரசியல். இப்பொழுது அவருடைய பையன் முதன் முதல்ல சினிமாவில் வந்து அவருடைய மறைவுக்கு அதுக்கு முன்னாடி ரெண்டு படம் வந்துருச்சு, அதோட கதை வேற. இப்போ உடம்பை நல்லா வளர்த்துருக்கிறார், ஒரு நல்ல அருமையான ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஏற்ற ஒரு உருவமாக வந்திருக்கின்றார். சசிகுமார் சார் சொன்னது மாதிரி அவருடைய உருவம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு தமிழ் நடிகருக்கான ஒரு ஆறடி உயரம், ஒரு அற்புதமான முருகதாஸ் சொன்ன மாதிரி இவர் கட் அவுட் எப்படி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். என்னை பொறுத்தவரையிலும் வழக்கம் போல் சினிமா உலகம் கேப்டனை பயன்படுத்தி கொண்டு அவரை ஏமாற்றி விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். வழக்கம் போல் சினிமா உலகம் அவரை ஏமாற்றியது. ஆனால் ரசிகர்கள் ஏமாற்ற மாட்டார்கள் என்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கின்றது நண்பர்களே. ஏன்னா ட்ரெய்லரை பார்த்தேன், மிக அற்புதமாக இருக்குது. மிக அற்புதமாக ஒரு கிராமிய கிராமிய லுக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யானையோடு இருந்து அந்த படம் PadaiThalaivan, அது ஃபைட் சீனாக இருக்கட்டும், மொதல் படம் மாதிரியே தெரியலை. அதாவது வந்து ரெண்டு படம் பிரேக் அப்புறம் ஒரு பத்து வருஷம் பிரேக் அப்புறம் வந்து ஒரு வந்திருக்க படம்னு சொல்ல வரேன். ஒரு ஒரு அற்புதமாக வந்து ஒரு சினிமாட்டிகிராஃபியாக இருக்கட்டும், அந்த ட்ரெய்லரை காட்டும் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கின்றது. எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாகவே இதை பேசுகிறது, என்னத்தை பேசுகிறது, நம்ம வழக்கம் போல் நிறைய பேசிட்டோம். திருப்பி நம்ம வந்து யூரோப்பில் இருக்கோம், இந்த மாதிரி சூழ்நிலைகள் ட்ராவலில் நிறைய இருக்கும், நம்மளுக்கு இன்னும் அப்டேஷன் பெருசாக தெரியல. நம்ம வந்து ரசிகர்களும் சில நண்பர்களும் அவங்க குடும்பத்தார்கள் மட்டும் சில இதை அனுப்பி வைக்கிறாங்க. அதை வச்சு நம்ம என்னத்தை பேசுறது அப்படின்னு நினச்சி நான் பேசாமல் இருந்த நண்பர்களே, உண்மையை சொல்லுகின்ற நண்பர்களே, உண்மையிலே எனக்கு வந்து இந்த ஆடியோ லான்ச்சை பொறுத்தவரையிலும் ஒரு பெரிய மன வருத்தம் தான் இருக்கின்றது. சினிமாவில் அவரால் வாழ்வு பெற்ற சரத்குமார் போன்றவர்கள், சூர்யா போன்றவர்கள், தனுஷ் போன்றவர்கள், நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய ரஜினிகாந்த், கமல்ஹாசன் போன்றவர்கள்லாம் முன் நின்று ஒரு சினிமாவுக்கு அற்ப அப்பாற்பட்டு அவர்களுடைய கேப்டனுடைய இழப்புக்கு அப்புறம் எவ்வளோ பெரிய மா மருது மா மனிதன், இவ்வளோ பெரிய யானை பலம், இவ்வளோ பெரிய ஒரு இது, அந்த குடும்பமே இப்பொழுதுதான் தத்தி தத்தி வந்து பார்த்திங்கன்னா பல பல இழப்புகளை தாண்டி, பல பல துரோகங்களை தாண்டி அது எழுந்து வந்து அந்த கட்சியை நிலைநிறுத்தி அரசியல் ரீதியாக நிலைநிறுத்தி இருக்கின்றார்கள். இதெல்லாம் தாண்டி சினிமாவில் அவருடைய பையன் வரும்போது சினிமாவுக்கு அப்பாற்பட்டவர்கள், இப்போ விஜயபிரபாகரனுக்கு இந்த மாதிரி ஒரு குரல் கொடுங்கன்னு சொல்லும்போது அது அரசியல் என்று எல்லாம் ஒதுங்கிவிட்டார்கள். இப்பொழுது சினிமா தானே, இது சினிமாவுக்கு எல்லாருமே குரல் கொடுத்துருக்கலாம், எல்லாருக்கும் ஒரு கிளிப்பிங் சொல்லியிருக்கலாம், எல்லாரும் வாழ்த்து சொல்லியிருக்கலாம். தம்பி நான் உங்களோட ட்ரெய்லர் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு விஜய் போன்றவர்கள்லாம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு வாழ்த்திருக்கலாம். ஏனோ தெரியவில்லை, எல்லோரும் தன்னுடைய மௌனம் என்பதை சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஏதோ பத்தோட பதினொன்னா ஒரு விழா போன்றது நடந்துச்சு. ஆனால் சினிமா பிரம்மாண்டமாக இருக்கணும், பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கணும். shanmugapandiyan ஒரு பத்து ஆண்டுகள் சினிமாவில் விஜயகாந்த் போட்டு ஒரு முப்பது ஆண்டுகள் நிப்பாட்டணும் என்றால் கேப்டனுடைய ரத்தம் தான் அங்கே ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு கேப்டன் ஜெயிச்சதுனால எப்படி ஒரு ஒரு ஐம்பத்தி நாலு டைரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு டெக்னீஷியன் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு ஆயிரக்கணக்கான குடும்பங்களை வாழ வைத்தாரோ, அதே மாதிரி shanmugapandiyan சினிமாவில் நிலைத்திருக்கும் போது அவர் வந்து தான் மட்டும் பயன்பட மாட்டார், நூறு பேரை வாழ வைப்பார் என்ற கேப்டனுடைய ரத்தம் இருக்கின்றது. அவருடைய கண்கள் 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 என்று புகழ்கின்றார்கள். என்னை பொறுத்தவரையிலும் இந்த ஆடியோ லான்ச் பத்தோட பதினொன்னா நடந்துட்டு போயிடுச்சு. பெரிய ரீச் ஒன்றும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியல நண்பர்கள். அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இன்னும் பிரம்மாண்டமாக அதை நடத்தியிருக்கணும். பிரம்மாண்டமான ஒரு ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்ட விழாவாக ஒரு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்திருக்கின்றும் நாங்கள் அழைத்தோம், அவர்கள் வரவில்லை என்ற ஒரு கிளிப்பிங்ஸை கூட போட்டிருக்கலாம். இல்லை என்றால் அவர்கள் அந்த கிளிப்பிங்ஸில் ஒரு செய்தியை போட்டு வாழ்த்திருக்கலாம் நண்பர்கள். ஏனோ வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நடந்த மாதிரி ஒரு விஷயமா தான் இருக்கின்றது. இருந்தாலும் கேப்டனுடைய ஆத்மா பார்த்து கொண்டிருக்கின்றது. அவருடைய படம் இருபத்தி மூணாம் தேதி வருகின்றது. பிரம்மாண்டமான வெற்றியடைய AMIRTHAHARA சார்பிலும் கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக எங்கெங்கோ உலகம் முழுவதும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டும் உற்சாகப்படுத்தி கொண்டும் கேப்டனுடைய செய்திகளை தொடர்ந்து பேசுங்கள் என்று எனக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அவருடைய ரசிகர்கள் சார்பாகவும் அவருடைய தொண்டர்கள் சார்பாகவும் வாழ்த்தி விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கின்றது. நான் வந்து தொடர்ந்து ஆன்மீக பயணத்திலும் தொடர்ந்து யூரோப் பயணத்திலும் இருப்பதனால் என்னால் பேச முடியவில்லை நண்பர்களே. இருந்தும் நேரம் கிடைக்கும் போது என்னால் முடிந்ததை பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே என்னுடைய சேனலை ஆவலோடு கேப்டன் செய்திகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு என்னுடைய நேரமின்மைக்கு வருத்தம் தெரிவித்துக் கொண்டு எங்கிருந்தாலும் உங்களுடைய ஆசீர்வாதத்தில் அவர் குடும்பமும் அவருடைய படமும் வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.